மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, இன்று பிறந்த நாள் விழாவையும் திருமண நாள் விழாவையும் கொண்டாடும் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்தும் இறை ஆசீரும். இன்று நம்முடைய ஆன்மீக சிந்தனைக்காக எசாயா இறைவாக்கினர் கொடுக்கின்ற அருமையான வார்த்தையை சிந்திப்போம். அதிகாரம் 43, இறைவாக்கு 4. அங்கு நாம் படிக்கின்றோம், என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன், நான் உன்மேல் அன்பு கூறுகிறேன். அன்புக்குரியவர்களே, இறைவனின் முன்னிலையில் நாம் மதிப்பு உள்ளவர்களாக இறைவன் நம்மை கருதுகிறார், மதித்து நம்மை வழி நடத்துகின்றார். அதன் காரணமாக அன்பில் நாம் நிலைத்திருக்க நமக்கு தேவையான அனைத்தையும் நமக்கு தருகின்றார். அருமையான வார்த்தை. இறைவனே நம்மை பார்த்து சொல்லுகின்றார். இறைவன் முன்பாக நாம் அனைவரும் விலையேற பெற்ற மக்களாக, இறைவனின் பிள்ளைகளாக இருக்கின்றோம் என்று நம்மை மதித்து விலையேற பெற்ற செல்வங்களாக இறைவன் நம்மை கருதும் பொழுது நமது வாழ்க்கை அத்தகைய அழைப்பிற்கு ஏற்ற வாழ்க்கையாக அமையும். உண்மையிலே நாம் ஒரு கேள்வியை இன்று எழுப்ப வேண்டும். திருமுழுக்கு பெற்ற நாம் அனைவரும் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கடவுளின் பிள்ளைகள், திரு அவையின் உறுப்பினர்கள், கிறிஸ்துவின் மறைவுடலின் அங்கத்தினர்களாக இருக்கின்றோம் என்ற ஒரு அருமையான அந்தஸ்தை பெற்றவர்களாக இருக்கின்றோம் என்பதை உணர்ந்திருக்கின்றோமா? அதை உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு நம்முடைய வாழ்க்கையை அமைத்திருக்கின்றோமா? எசாயா இறைவாக்கினர் என்று நம்மை அழைக்கின்றார். இறைவன் பார்வையில் நாம் விலையேற பெற்றவர்களாக இருக்கின்றோம். எனவே நமது வாழ்க்கையை மாற்றி அமைத்து இன்றைய தினத்திலே இறைவனுக்கு ஏற்ற பிள்ளைகளாக நமது வாழ்க்கையை அமைத்து கொள்ள இறை அருளையும் தூய ஆவியானவரின் அருளையும் நாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிக்க தந்தை, மகன், தூய ஆவியாரின் அருளை உங்களுக்கு நிறைவாக தருவாராக. ஆமென்.